ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8. பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 48. ஸ்ரீ மனவ ஊச்சுஹு மனவோ வயம் தவ நிதேசகாரினோ திதிஜேன தேவ பரிபூத சேதவ பவதா கலச உபசம்ஹிருத பிரபோ கரவாமதே கிம் அனுசாதி கிங்கரான். Word by word meaning. Sri மனவ ஊச்சு எல்லா மனுக்களும் பின்வருமாறு தங்களுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்தனர். மனவ பிரபஞ்ச விவகாரங்களின் தலைவர்கள், குறிப்பாக மனித குலத்திற்கு பரமபுருஷருடைய பாதுகாப்பின் கீழ் வாழ்வதெப்படி என்பது பற்றிய அறிவை வழங்குபவர்கள். வயம் நாங்கள், தவ எங்களுடைய, நிதேசக்காரின கட்டளைகளை தாங்குபவர்களான, தித்திஜேன தித்தியின் மகனான இரண்யகசிபுவால், தேவ பகவானே, பரிபூத புறக்கணிக்கப்பட்டன, சேதவ மனிதகுலத்தின் வார்ணாசிரம முறையை பற்றிய எங்களுடைய நீதிநெறிகள், பவதா பகவானாகிய தங்களால், கல மிகவும் பொறாமை கொண்ட கயவனான, ச அவன், உபசம்ஹிருத கொல்லப்பட்டான், பிரபோ பகவானே, கரவாம நாங்கள் செய்ய வேண்டியது, தே தங்களுடைய, கிம் என்ன, அனுசாதி உத்தரவிடுங்கள், கிங்கரான் உங்களுடைய நித்திய சேவகர்களுக்கு. டிரான்ஸ்லேஷன். எல்லா மனுக்களும் பின்வருமாறு பிரார்த்தனை செய்தார்கள். பகவானே, தங்களுடைய கட்டளைகளை அமல்படுத்துபவர்கள் என்ற முறையில் மனுக்களாகிய நாங்கள் மனித குலத்திற்குரிய சட்டங்களை அளிப்பவர்கள் ஆவோம். ஆனால் பெரிய அசுரரான இந்த இரண்யகசிபுவின் ஆதிக்கம் தற்காலிகமாக மேலோங்கியிருந்த காரணத்தால் வார்ணாசிரம தர்மத்தை பராமரிப்பதற்கான எங்களுடைய சட்டங்கள் அழிக்கப்பட்டன. பகவானே, தாங்கள் இந்த கொடிய அசுரனை கொன்றுவிட்டதால் நாங்கள் எங்களுடைய இயல்பான நிலையை இப்போது அடைந்திருக்கிறோம். தங்களுடைய நித்திய சேவகர்களாகிய நாங்கள் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்பதை கட்டளையிடுங்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். 4 வர்ணங்களையும் 4 ஆசிரமங்களையும் கொண்ட வர்ணாசிரம தர்மத்தை பற்றி பகவத்கீதையில் பகவான் பல இடங்களில் குறிப்பிட்டுள்ளார். 4 சமூக பிரிவுகளையும் வர்ண, 4 ஆன்மீக பிரிவுகளையும் ஆசிரம, அனுஷ்டிப்பதன் மூலம் மனித சமூகம் முழுவதும் அமைதியாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த வார்ணாசிரம தர்மத்தை பற்றி பகவான் போதிக்கிறார். இவ்விதமாக மக்களால் ஆன்மீக அறிவில் முன்னேற முடியும். மனுக்கள் மனு சம்ஹிதையை தொகுத்துள்ளனர். சம்ஹிதை என்பது வேத அறிவு என்று பொருள்படும். மனு என்பது இந்த அறிவு மனுக்களால் கொடுக்கப்பட்டது என்று பொருள்படும். மனுக்கள் பகவானின் அவதாரங்களாகவும் சில சமயங்களில் சக்தியளிக்கப்பட்ட ஜீவராசிகளாகவும் இருக்கின்றனர். மிக நீண்ட காலத்திற்கு முன்பு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சூரிய தேவனுக்கு உபதேசித்தார். மனுக்கள் பொதுவாக சூரிய தேவனின் மகன்களாவார். ஆகவே பகவத்கீதையின் முக்கியத்துவத்தை பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் பின்வருமாறு கூறுகிறார். இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவானகம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக. இந்த உபதேசம் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு வழங்கப்பட்டது. அவரும் அதை தன் மகனான மனுவிற்கு உபதேசம் செய்தார் என்பதே இதன் பொருள். மனு மனு சம்ஹிதை என்ற சட்டத்தை வழங்கினார். அது வர்ணம் மற்றும் ஆசிரமம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட வழிமுறைகள் நிறைந்ததாகும். ஒரு மனிதனாக எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றி அது விவரிக்கிறது. இந்த வழிமுறை மிகவும் விஞ்ஞானபூர்வமானதாகும். ஆனால் இரண்ய கசிபுவை போன்ற அசுரர்களின் ஆட்சியில் மனித சமூகம் சட்டத்திட்டங்களின் இந்த ஒழுங்குமுறையை உடைத்து படிப்படியாக இழிவடைகிறது. இவ்வாறாக உலகில் அமைதி இல்லாமல் போய்விட்டது. முடிவு என்னவென்றால், மனித சமூகத்தில் நாம் அமைதியையும் ஒழுங்கையும் விரும்புவோமானால் மனு சம்ஹிதையில் வரையறுக்கப்பட்டதும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் உறுதி செய்யப்பட்டதுமான கோட்பாடுகளை நாம் பின்பற்ற வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8 பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 48 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.